Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள்னு எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்றைய தினம் சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாயும் காணப்படுகிறார்கள். நான்காம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் மனதில் என்னென்ன காரியங்கள் முடிக்கணுங்கிற ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே இப்பொழுது நீங்கள் வந்து சிறப்பாக முடிக்க முடியும். அதனால நீங்க தொட்ட தொடங்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சரியான திட்டமிடலை மேற்கொள்ளணும். காலையில் எழுந்த உடனே பட்டியல் ஒன்று எழு எடுத்து நீங்க வந்து ரெடி பண்ணுங்க. முதலாவதாக என்ன காரியத்தை இன்னைக்கு முடிக்கணும், ரெண்டாவது என்னென்ன காரியம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க காரியங்களை வகைப்படுத்தி உங்க முன்னுரிமை எந்த காரியங்கள் கொடுக்கணுமோ அதில் நீங்க முன்னுரிமை கொடுத்து ஒரு பட்டியலை நீங்க ரெடி பண்றது ரொம்ப அவசியம். நாட்பட்ட முயற்சிகள் செய்து முடிக்க முடியாத காரியங்களை கூட அந்த லிஸ்ட்ல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு காரியங்களா நீங்க ட்ரை பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு அபரிமிதமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய வெற்றிகளை பெற்று இந்த தினம் நீங்கள் நல்ல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏன்னா இந்த தினம் அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்குது. தொட்டதை தொடங்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உங்க காரியங்கள் முடிக்க முடியாத காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க முயற்சி பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. உங்களது மூத்த சகோதரர் அல்லது சகோதரி மூலமாக, அக்கா அல்லது அண்ணன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அதையும் நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக காரிய வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பழைய நண்பர்களை நீங்க சந்திக்கலாம். அந்த பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. எப்படியாவது பணத்தை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி இயல்பாகவே இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. எனவே சேமிப்பு தொடர்பான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஆலோசனைகள் உங்கள் வியாபாரத்தை பெருக்குவதற்காக, தன லாபத்தை ஈட்டிக் கொள்வதற்காக நிறைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அசாதாரணமான தொழில் வளர்ச்சி மிகுந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. சாதாரணமான வளர்ச்சியாக இருக்காதுங்க, மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியும். எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில் குறித்த சிந்தனைகளை நீங்க கூடுதலாக கவனம் செலுத்தி நீங்க வேலை செய்யும் போது வியாபாரம் சிறப்பாக நடக்குங்க.
குடும்பத்துல சுப நிகழ்ச்சி குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போது நடக்குங்கிறதுனால தாராளமாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். சுபகாரிய பேச்சுக்கள், விவாக பேச்சுக்கள் எல்லாம் நீங்க நினைச்சபடி முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அலுவலக பணியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய பொறுப்புகளை தட்டி கழிக்காம ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதைக்கான நல்ல ஒரு அடித்தளமாகவே அது அமையுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். புதிய பொறுப்புகள் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே நீங்க அனுபவிக்க போறீங்க. நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய காரியங்கள் வெற்றிகளையும் கிடைக்கும். அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. எல்லா காரியங்களும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகள் கண்டுபிடின்றது உங்க கையில இன்னைக்கு அதிகமாக பொருளக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளுங்க. புதிதாக ஏதாவது அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அது கொடுத்த முயற்சிகளையும் கூட நீங்க ஆர்வம் காட்டலாம். உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆரோக்கியத்துல நீங்க அதிகமான அக்கறை எடுத்துக்கணும். நீங்களாக ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். நீண்ட நாட்களாக வசூலாகாத பழைய பாக்கிகளை இப்போ நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா வசூல் பண்ணிக்கலாங்க. அதற்காக கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது உங்களுக்கு யார் பணம் தரணுமோ அவங்க கிட்ட நீங்க ஃபோன் பண்ணி எப்போ பணம் தருவீங்கன்னு கேட்டு பாருங்க. உங்களுக்கு உடனடியாக பணம் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. சிறந்த ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்க. இருந்தாலும் உங்களது மனக்குறந்த காதலர் நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளுக்கு அந்த சின்ன சின்ன சண்டைகள் வந்து காரணமாக அமையும். எனவே காதல் வாழ்க்கையில அந்த மாதிரி ஊழல் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதனால சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை காதல் வாழ்க்கையில இருக்குங்க. இந்த தினம் இன்ப உரையாடல் மூலமாக நீங்க உங்க காதலரை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களுடைய நேரம் அதிகமாக உங்க வீட்டு வேலைகள் செய்யறதுல செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்தெந்த வேலைகள் பெண்டிங்கா இருக்கோ அந்த வேலையெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் நீங்க செய்து முடிக்கிறதுல கூடுதலாக நீங்க நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணத்தை செலவழிக்க கூடாது. பணத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். எனவே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. குழந்தை பருவ நினைவுகளை உங்க மனதை இன்னைக்கு ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக தேவையற்ற ப்ரெஷர் வந்து வரக்கூடுங்க. ஏன்னா குழந்தை பருவத்தை நம்ம இழந்துட்டோமே, எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து நீங்க யோசிக்க வேண்டாம். அதனால உங்களுக்கு கவலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. அந்த மாதிரி சிந்தனைகள் மூலமாக கவலை வருங்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. திருமண மாணவர்களுக்கு இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது வாழ்க்கை துணைவியாருடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுங்கள். உங்களது ஃபியான்சியுடன், உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்க செய்ய செயல்படக்கூடிய நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளே வரும். மேலும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்க சுற்றுலா போறதுக்கு சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வதற்கான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். அதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. ஆனா உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தாங்க நீங்க பயணங்களை மேற்கொள்ளணும். ஸோ நீங்க எந்த விதமான கட்டாயப்படுத்தலும் உங்க வாழ்க்கை துணை கிட்ட செய்யாதீங்க. அவரது உடல் ஆரோக்கியம் காரணமாக ஏதாவது பிளான் வந்து மாத்தணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். மேலும் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க வந்து பேசுறதுக்காக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதான் நல்ல ஒரு புரிதல் கிடைக்குங்க. நல்ல ஒரு நேசிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா புரியும். எனவே வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு உரையாடல் மேற்கொண்டால் இன்னும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களால உங்க வாழ்க்கை துணையானவர் இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அதன் மூலமாக தான் அமையும். யோகமான ஒரு நாள்கள், நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க வீட்டு மக்கள் செல்வம் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொண்டு அவர்களுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களது மூத்த அண்ணன் அல்லது அக்கா மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி முடியக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளுங்க. குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் பெருகும் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் பழைய நண்பர்கள் சந்திப்பு மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. எனவே நண்பர்களை சந்திப்பதில் நீங்க தயக்கமே காட்ட வேண்டாம். சேமிப்பு குறித்த சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல முடிவு உங்களுக்கு உருவாகும். நண்பர்கள் மூலமாக நன்மை உண்டு, நல்ல மாற்றம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்தை நீங்க முன் சிறப்பாக நடத்துவதற்கான நல்ல ஆலோசனைகள், நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நபர்கள் கூட பேசும்போதும் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. உங்களுக்கான ஆலோசனைகளை வந்து யார் வேணா தரலாம். ஸோ அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியமாக இருக்கும். அதனால கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு முக்கியமான நபர்கள் கூட பேசும்போது நீங்க இருப்பது ரொம்ப முக்கியங்க. மேலும் இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சியான தருணங்களும் ஏற்படும். நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க காரிய வெற்றிகள் மூலமாக நிம்மதியும் பெருகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.